பெரும் மதிப்பிற்குரிய வணக்கத்திற்குரிய புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி இவர்களை வாழ வைத்த தமிழக மக்களே, இது முழுக்க முழுக்க உங்களை உற்சாகப்படுத்தக்கூடிய திங்கட்கிழமை புரட்சித் தலைவர் நிகழ்ச்சி தொகுத்து வழங்க கம்பீரமாக வந்திருப்பது எப்போதும் போல் உங்களில் ஒருவராக உங்க வீட்டு பிள்ளையாக நான் இளவேனில். இன்றைக்கு நம் நிகழ்ச்சியில் பொன்மனச் செம்மல், அதாவது எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை, மக்கள் திலகம் MGR இன் எண்ணத்தை பற்றித்தான் கூற இருக்கிறேன். வாருங்கள், பார்க்கலாம், ரசிக்கலாம், கண்டுகளிக்கலாம். புரட்சி தலைவர் இவர் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள். அந்த வகையில அவர் நடித்து வெளிவராத திரைப்படம் அதிரூப அமராவதி. இந்த படத்துல சண்டை மாஸ்டர், அதாவது ஸ்டண்ட் மாஸ்டர் யாருன்னா பல்ராம் மாஸ்டர், புது வரவு. அந்த படத்துல மக்கள் திலகம் mgr கூட இருந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அவரோட மெய்காப்பாளர் தான் அன்றைய காலகட்டங்களில் கூட நடிச்சவங்க யாரு? K P Ramakrishnan sir. சண்டை காட்சி போயிட்டே இருக்கு. அதன் பிற்பாடு அவங்களுக்கு வர வேண்டிய அந்த சம்பள பாக்கி வரவே இல்லை. ஒரு மாதம் ஆயிடுச்சு. அவர் போய் அவர்கிட்ட போய் கேட்க அவர் என்ன பண்றாரு, இல்லைங்க படம் நின்று போய்விட்டது அப்படின்னு சொல்ல, இவர் என்ன பண்றாரு, அந்த பட கம்பெனிக்கு போறாரு. அவங்க என்ன பண்றாங்க, ஒண்ணுமே சொல்லலை. உடனே மக்கள் திலகம் MGR பார்க்க போறாரு. அவர் என்ன பண்ணிருக்காரு, சரி சரி உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் பேசப்பட்டது அப்படின்னு கேட்க அவர் என்ன பண்ணிருக்காரு, நூத்தி ஐம்பது ரூபாய். தலைவர் என்ன பண்ணிருக்காரு, அதாவது அந்த சண்டை காட்சி நடிச்ச அத்தனை பேருக்கும் மக்கள் திலகம் MGR இன் அவருடைய சொந்த காசு நானூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்திருக்காரு. எவ்வளவு பெரிய விஷயம், அவர் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இதை பார்த்து அத்தனை பேரும் நெகிழ்ந்து போனார்களாம். பார்த்தீர்களா, இப்படி ஒரு நடிகரை நீங்க பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது. இதோடு மட்டுமல்லாமல் மக்கள் திலகம் MGR இன் முதல் திரைக்காவியம் சதிலீலாவதி. இந்த படத்தில் தலைவருக்கு பேசப்பட்ட சம்பளம் முந்நூறு ரூபாய். அதுல முன்பணம் நூறு ரூபாய் தராங்க. தலைவர் அந்த நூறு ரூபாயை என்ன பண்ணார் தெரியுமா? அவருக்கு முன்பணமாக கொடுக்கப்பட்ட நூறு ரூபாய் கொண்டு போய் அவருடைய தெய்வ தாய் சத்யபாமா அம்மா கிட்ட கொடுக்க அவங்களுக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி. தன் மகனை வாய் நிறைய வாழ்த்தினார்களாம். தலைவர் வாழ்க்கையில மறக்கவே முடியாதாம். அதன் பிறகு காலங்கள் மாறுகிறது, காட்சிகள் மாறுகிறது. மக்கள் திலகம் mgr சம்பாதித்த பணம் லட்சக்கணக்கில் எல்லோருக்கும் வாரி வாரி இறைத்தார். தலைவர் சொன்னாராம், ஆரம்ப காலகட்டத்தில் நான் நூறு ரூபாய் வாங்கினேன் முன் பணமா, அதாவது சதிலீலாவதியில் முந்நூறு ரூபாய் சம்பளம், நூறு ரூபாய் வாங்கி போய் எங்கள் அம்மா கிட்ட கொடுத்தேன். அப்போ இருந்த மகிழ்ச்சி இப்பொழுது எனக்கு துளி அளவு கிடையவே கிடையாது. ஏனென்றால் என் கூட எத்தனையோ பேர் இருக்காங்க, எத்தனையோ பேர் வாழ்த்துறாங்க, பாராட்டுறாங்க, மாலைகள் எல்லாம் வருகிறது. ஆனால் என்னுடைய தாய் என்னுடன் இல்லையே என்று மக்கள் திலகம் MGR உடைய துயரம் ஆற்றொணா துயரம், கண் கலங்கி பேசினாராம். மக்கள் திலகம் mgr எப்போதும் பார்த்தீங்கன்னா அதாவது அந்த நன்றியை மறக்காதவர். சினிமா இண்டஸ்ட்ரிக்கு அவர் அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா எம் கே ராதா அவர்கள். அவருடைய அப்பா கந்தசாமி முதலியார்.
அன்றைய காலகட்டங்களில் நிறைய நாடகம் நடிச்சிருக்காரு. முக்கியமாக புராண கதைகள், அதையெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா நாடகத்தில் சமூக கதைகளை கொண்டு வந்திருக்காரு. மக்கள் திலகம் mgr நடிச்சிருக்காரு. தன் வாழ்நாள் முழுவதும் மக்கள் திலகம் mgr எம் கே ராதா அவர்களையும் கந்தசாமி முதலியார் அவர்களையும் மறக்கவே இல்லையாம். அவங்க வாழ்க்கையில மறக்கவே முடியாதாம். புரட்சி தலைவரை பொறுத்த வரைக்கும் எந்த உயரத்துக்கு போனாலும் அந்த வந்த நிலையை மாறாதவர். அதாவது எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை. சரியா? மக்கள் திலகம் தங்க தாரகை இவர்களை பற்றி கூற வேண்டும் என்றால் தன் குடும்பம் தன் மக்கள் என்று வாழாமல் தமிழக மக்கள் தான் தன் குடும்பம், தமிழக மக்களின் குழந்தைகள் தான் தன் குழந்தைகள் என்று பொதுநலத்தோடு வாழ்ந்து அன்று முதல் இன்று வரை எல்லா தரப்பு மக்கள் மனதிலும் நீங்கா புகழ்பெற்ற இரண்டு முதலமைச்சர்கள் தான் நம் இதய தெய்வம் மாண்புமிகு முன்னாள் தமிழக முதலமைச்சர் புரட்சித் தலைவர் mgr ஐயா அவர்களும், நம் மனித தெய்வம் மாண்புமிகு முன்னாள் தமிழக முதலமைச்சர் puratchi thalaivi amma அவர்களும். இவர்களை என்றென்றும் மனதார போற்றும் என கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.